Puthuyugam தொலைக்காட்சி மற்றும் நியூரோ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை சேலம் வழங்கும் Salem marathon twenty twenty five. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேலம் காந்தி மைதானத்துல புதுயுகம் தொலைக்காட்சி மற்றும் நியூரோ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை சேலம் இணைந்து நடத்தும் சேலம் மாரத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. எங்களுடைய டைட்டில் ஸ்பான்சர் நியூரோ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை Salem, powered by D N C Chits Private Limited, Glam D House of Diamonds, branding partner Vivek Graphics, hospitality partner A M R Hotel, snacks partner Rudra Caterers, media partner Puthiya Thalaimurai News Channel, T-shirt partner Walrus. இந்த மாரத்தானை எதுக்காக கண்டக்ட் பண்றோம்னா, எபிலெப்சி is curable, அதாவது வலிப்பு நோயும் குணப்படுத்தக்கூடியதே அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு மக்கள் மத்தியில இருக்கணும் அப்படின்ற இனிஷியேட்டிவ்க்காக தான் இந்த ஒரு மாரத்தானை நம்ம வந்து இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஏகப்பட்ட பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. Marathon காலையில் ஒரு ஆறு மணி அளவில் தான் வந்து நடக்க இருக்கு. ஆனால் நாலு நாலே ஹால்ல இருந்தே வந்து மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், பெரியவங்கன்னு சொல்லும் பொழுது எண்பது வயசுல இருக்கக்கூடிய தாத்தா கூட இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க இருக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து இந்த மாரத்தான்ல வந்து ஓட போறாங்க. ஆண்கள் பெண்கள்னு ரெண்டு பிரிவா தான் இந்த Marathon வந்து நடக்குது. ஆண்கள் வந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஓட போறாங்க, பெண்கள் வந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஓட போறாங்க. எல்லாருக்குமே வந்து பார்ட்டிசிபேஷன் சர்டிபிகேட் கொடுக்குறோம். அண்ட் அது மட்டும் கிடையாம வின்னர்ஸ்னு பார்க்கும்பொழுது ஆண்கள் பிரிவில் அஞ்சு பேருக்கும் பெண்கள் பிரிவில் அஞ்சு பேருக்கும் கேஷ் ப்ரைஸே வந்து இந்த வின்னர்ஸ்க்கு வந்து நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். ஸோ ரொம்ப ஆர்வமா இருக்கு, எல்லாரும் எவ்வளோ எக்ஸைட்டடாக பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு. தம்பி, உங்க பேரு?
நான் என் பேர் முகமது ஃபசல். நான் வித்யா மந்திர் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன். நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
சூப்பர். இன்னைக்கு நம்ம சேலம் மாரத்தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏன் நீங்க பார்ட்டிசிபேட் பண்றீங்க, என்ன ரீசன்?
இந்த வலிப்பு நோய்க்கெல்லாம் க்யூர் சொல்கிறதுக்கெல்லாம் க்யூர் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். எல்லாருக்கும் க்யூர் சொல்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபிட்னஸ்க்காக.
ஸோ எபிலெப்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து நிறைய பேருக்கு ஒரு மித்து இருக்குது, அது வந்து க்யூர் பண்ண முடியாது அப்படின்ட்டு. ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து ப்ராப்பர் ட்ரக்ஸு இல்லை ப்ராப்பர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து க்யூர் இருக்குது. It is curable.
ஸோ நியூரோ ஃபவுண்டேஷனுடைய எம்டி நட்ராஜன் சார் அவர்கள் தான் இருக்காங்க. So good morning sir.
Good morning.
எதனால சார் இந்த ஒரு அவேர்னஸ் நீங்கள் கிரியேட் பண்ணணும்னு வந்து இனிஷியேட் பண்ணீங்க?
எபிலெப்சி இல்லை வலிப்பு நோயின்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து ஒரு பெரிய ஸ்டிக்மா.
ம்
இது சொசைட்டியில் பண்ணக்கூடிய மக்களே ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஒரு ஃபேமிலியில் ஒரு ஒரு பொண்ணுக்கு வந்து வலிப்பு இருக்குது அப்படின்னாக்கா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணுமான்னு ஒரு யோசனை, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிம்பிளாக ஒரு வலிப்பு வந்தாக்கா ஐயோ அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணணுமான்னு ஒரு யோசனை. ஸோ எல்லா இடத்துலையுமே வலிப்பு வந்தவர்களுக்கு வந்து சமூகத்தில் வந்து அவங்களுக்கான நீதி வந்து மறுக்கப்படுது. அதுக்காக தான் மக்களுக்கு அவேர்னஸ் வேணும்னு இந்த Marathon.
நீங்கள் வந்து ஃப்ரீ Marathon எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம், இதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படின்ற ஒரு டேர்ம் கொண்டு வரீங்க, ஏன் அது?
இது பொதுமக்களோட அவேர்னஸ்க்கு செய்கிறது தானே.
ம்
இது வந்து நம்மளுடைய சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, அவ்வளோதான்.
எஸ் எஸ்
வலிப்பு ஒரு வியாதியே கிடையாது.
வணக்கம், என் பேர் பிரசன்னா. நான் மேட்டூர்லேருந்து வரேன். நான் ஒரு நேஷனல் ரிவர்ஸ் வாக்கர். நான் ஒரு மேரத்தானில் நான் எல்லா மேரத்தானில் ரிவர்ஸில் வாக் பண்ணுவேன். எல்லோரும் ஃபார்வர்டு ஓடிட்டு இருக்கும்போது நான் ரிவர்ஸில் வாக் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம சேலத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு Marathon நடந்துகிட்ருக்கு. எபிலெப்சி is curable, வலிப்பு நோய் வந்து ஒரு தீர்வு உண்டு அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எல்லாத்துக்கும் அவேர்னஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு Marathon நடத்தியிருக்காங்க. இந்த மேரத்தானில் நான் ஒரு பத்து கிலோமீட்டர் ரிவர்ஸ் வாக் பண்ண போகிறேன். பெருமையாக இருக்குது. இது நடத்தின Puthuyugam நியூரோ ஃபவுண்டேஷன் எங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நம்ம சேலம் மாரத்தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாரும் சும்மா நாங்களும் ஓடுறோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் என்ன காஸ்க்காக ஓடுறோன்றதை அவங்க தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. எபிலப்சி is curable, அதாவது வலிப்பு நோய் குணப்படுத்தக்கூடியதே அப்படின்ற ஒரு காஸ்க்காக தான் இந்த Marathon நடந்துகிட்டு இருக்கு. எவ்வளோ எனர்ஜியோட சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்றதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்ட்டிசிபென்ட்ஸ் இந்த மேரத்தான்ல கலந்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. யார் வின்னரா வர போறாங்க அண்ட் அவங்க எவ்வளோ எக்ஸைட்டடா வந்து இந்த மேரத்தான்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்றது எல்லாமே பார்க்கலாம்.
என் பேர் மாணிக்கவாசகம். வயசு எழுபத்தி ஒன்று எண்பது ஆக போகுது. டெய்லி வந்து கிரவுண்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். இன்றைக்கி வந்து பார்க்கும்போது சேலம் நீரோ ஃபவுண்டேஷனும் புது டிவியும் சேர்ந்து இது நடத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மக்கள் வந்து தன்னுடைய உணர்ச்சியை உண உடம்புக்கு நாமளே பாதுகாத்துக்கணும், மற்றவங்கள்ட்ட எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு அதாவது நம்ம எதனால் நம்ம பாதிக்கப்படுறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை அது விழிப்புணர்வு ஏற்படுத்துறீங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது வந்து உங்கள் நீரோ ஃபவுண்டேஷனுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
Salem marathon twenty twenty ஃபைவ்ல நம்ம கூட எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க. நீங்க சேலம்ல எந்த area and what's your name?
கனங்குறிச்சியில் இருக்கேன். என் பேர் ஸ்வர்ண வித்யா.
இது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
இல்லை, ஆக்சுவலாக இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். So this is a good awareness. I like.
Super. And ஏன் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைச்சீங்க?
சின்ன வயசுலேருந்து எனக்கு ரன்னிங்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ that எங்கள் ஸ்கூலில் சொன்னதுனால இங்கே வந்துட்டேன். வலிப்பு நோய் குணப்படுத்தக்கூடியது.
உங்களை பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் நினைப்பேன், ஆனால் இவங்க எல்லாருமே ஃபேமிலி மெம்பர்ஸாக சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்காங்க. மேம், உங்க பேர் சொல்லுங்க.
யமுனா.
எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் சேலம் தான்.
எங்க சேலம்ல எங்க?
தாதகாப்பட்டி.
ஓகே. நம்ம சேலம் மாரத்தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எதனால பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைச்சீங்க?
அது நம்மளோட ஹெல்த்துக்காக அந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அந்த அந்த எலிப்சி வந்து எங்கள் க்யூரபிள்னு தெரியாது.
ஓகே
இப்போ தான் எங்களுக்கு இது இந்த Marathon மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிறோம்.
ஓகே. அண்ட் யார் இனிஷியேட் பண்ணாங்க நம்ம Marathonல பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு? சார். அப்ப சார்கிட்ட தான் நம்ம பேசணும். சார் சொல்லுங்க சார், எதனால இதுல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைச்சீங்க?
இல்லை, ஒரு விழிப்புணர்வு எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறதுக்கோசரம் தான் இதில் வந்து நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக கலந்துக்கிறோம். இது வந்து எல்லாரும் சின்ன பசங்க எல்லாரும் கற்றுக்கணும். ஒரு விழிப்புணர்வு எல்லாத்துக்கும் வரணுன்றதுக்கோசரம் தான் எல்லாத்தையும் இவங்களையெல்லாம் அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்.
ஓகே, தம்பி கண்ணில் என்ன தூக்கம் தெரியுது, இருந்தாலும் ஓடுறதுக்கு ரெடியாக இருக்காப்ல. ஸோ இந்த விழிப்புணர்வு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வலிப்பு நோய் வந்து குணப்படுத்தக்கூடியதே அப்படின்றதுக்காக தான்.
ஆமாம்.
ஸோ உங்களுக்கு அது முன்னாடியே தெரியுமா, இல்லை நம்ம Marathonக்கு அப்புறம் தான் தெரியுமா?
இல்லை இல்லை, எனக்கு இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது. நீங்கள் விளம்பரப்படுத்துறது ரொம்ப நல்லது எல்லாத்துக்கும். இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என் பேர் வந்துட்டு வி தீபிகா. ரெகுலராகவே வந்துட்டு மேரத்தான்ஸ் நிறையா ஓடிட்டு தான் இருக்கேன். எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும், என்ன பண்ணுறோம் அப்படின்ற ஃபிட்னஸ்லேயும் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அதே நிமிஷம் இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு Marathon நடத்துறதுல வந்துட்டு ஒ- ஒவ்வொரு நோயோட பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நாங்கள் தெரிஞ்சுக்கிறதெல்லாம் மற்றவங்களுக்கும் நாங்கள் சொல்லி நாங்கள் மற்றவங்களையும் கூட்டிகிட்டு வரோம். இதனாலே ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆகுது. ஃப்ராங்க் எபிலெப்சின்றது வந்துட்டு வலிப்பு நோயின்றதே இது நான் கூகுள் பண்ணி தான் தெரிஞ்சுக்கிட்டேன் ரீசெண்டாக தான்.
நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க, அதன் மூலியமா மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறீங்க. Thank you so much. And அப்படியே நம்ம சார் கிட்டேயும் வந்து பேசலாம். சார் வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கங்க. பேர் முருகையனுங்க. ஆக்சுவலி வந்து இப்போ வந்து நியூரோ ஃபவுண்டேஷன் வந்து எனக்கு தெரிஞ்சு செகண்ட் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ணியிருந்தாங்க. இதே Marathon சேம் கான்செப்டில் பண்ணியிருந்தாங்க வலிப்பு நோய். இப்போ மறுபடியும் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைமும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தே அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஃப்ரீயாக தான் பண்ணியிருந்தாங்க. அவங்க சோலோவாக பண்ணியிருந்தாங்க. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் டீமோட, ஐ மீன் புதிய தலைமுறை புதிய ஹோம் டீமோட they are organising. இப்போ ஃப்ரீயாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு அவேர்னஸ். அதாவது இந்த வலிப்பு நோய்ங்கிறது ஒரு அவேர்னஸ் இருக்குது. அட் the same time நாமளும் ஓடணும் ஸோ அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் வந்து பப்ளிக் பார்க்குறாங்க பார்த்தீங்களா. ரன் போகும்போது அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக மோட்டிவேஷனாக கிடைக்கும். வலிப்பு நோயை குணப்படுத்தக்கூடியது.
ஸோ இவ்வளோ குழந்தைங்களையும் காலையில் இவ்வளோ ஏர்லியாக நம்ம சேலம் மாரத்தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எதனால பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும்னு நினச்சிங்க ஒரு சிலம்பம் டீச்சராக?
ஆ மேம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வலிப்பு நோய் என்ன பார்த்தீங்கன்னா அதை குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இன்னும் அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க. இந்த வலிப்பு நோயும் குணப்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு அவேர்னஸுக்காக தான் நம்ம இது பசங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
எபிலப்சி.
எபிலெப்சி, அதாவது வலிப்பு நோய் அப்படின்றது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு மித்து இருக்கு. என்னன்னா, ஓ நம்மளாம் படத்துல பார்த்த மாதிரி வலிப்பு நோய் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியாது, சரிப்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்ஸ்குள்ளார நம்ம போயிட்டோம். பட் வலிப்பு நோய் அப்படின்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கியூரபிள். நம்ம வந்து ஒரு அவேர்னஸாக கிரியேட் பண்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். On behalf of Puthuyugam channel மற்றும் நியூரோ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை சேலம். ஸோ இப்போ எங்களுடைய ஸ்பான்சர்ஸை ஹானர் பண்றதுக்கான நேரம். So I would like to welcome புதிய தலைமுறை மற்றும் புதுயுகம் சேனல்ல இருந்து நந்தகோபால் சார் அவர்கள், events head, to kindly honour our sponsors. Please join with us on the stage sir, please வாங்க. ஸோ எங்களுடைய டைட்டில் ஸ்பான்சர் நியூரோ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை சேலம், தமிழகத்தின் பிரத்யேக மூளை நரம்பியல் உயர்நிலை மருத்துவமனை, டாக்டர் நட்ராஜன் அவர்களை அழைக்கிறோம், சேர்மன். அண்ட் அடுத்ததா எங்களுடைய powered by sponsor Glamdy House of Diamonds director T Rajasekar அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். டு welcome நம்ம நந்தகோபால் சார் அவர்களோட சேர்ந்து டாக்டர் நட்ராஜன் சார் அவர்களையும் அழைக்கிறோம். Thank you sir. And அடுத்ததாக டிஎன்சி சிட்ஸ் பிரைவேட் லிமிடெட்ல இருந்து டிசி இளங்கோவன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பிராண்டிங் பார்ட்னர் விவேக் கிராபிக்ஸில் இருந்து விவேகானந்தன் அவர்களை அழைக்கிறோம் to receive the honour. Again அவங்களை ஹானர் பண்றது புதிய தலைமுறை மற்றும் புதுயுகம் ஈவெண்ட்ஸ் ஹெட் நந்தகோபால் சார் மற்றும் doctor Natarajan sir from Neuro Foundation மருத்துவமனை சேலம். அண்ட் அடுத்ததாக எங்களுடைய ஸ்நாக்ஸ் பார்ட்னர் ருத்ரா கேட்ரஸ் அவர்களுக்கு நன்றி. ஏஎம்ஆர் ஹோட்டல் சார்பாக ஹாஸ்பிட்டாலிட்டி ஸ்பான்சர் பண்ணினவங்களுக்கும் நன்றி. அண்ட் அடுத்ததாக டிஷர்ட் பார்ட்னர் வால்ரஸ் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ அடுத்ததான் நீங்க எல்லாருமே அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது விமன் கேட்டகரியில அஞ்சு வின்னர்ஸ், மென் கேட்டகரியில அஞ்சு வின்னர்ஸ். யார் அவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஸோ இப்போ அதுக்கான தருணம் வந்தாச்சு. வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்றதுக்காக I would like to welcome Salem மாவட்டம் தடகள சங்கத்தினுடைய பொருளாளர் நாராயணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஒரு பலத்த கைத்தட்டலோட சார் அவர்களை welcome பண்ணிடலாம். வாங்க சார்.
வலிப்பு நோயும் குணப்படுத்தக்கூடியதே என்ற நோக்கத்தினை அடிப்படையாக கொண்டு இன்றைய தினம் ஆண்களுக்கான Marathon ஓட்டப்பந்தயமும் பெண்களுக்கான Marathon ஓட்டப்பந்தயமும் இனிதே நடந்து நிறைவு பெற்றது. பெண்களுக்கான பிரிவு வெற்றி பெற்ற வீராங்கனைகள் முதலாவது இடத்தை பெறுபவர் S Meenakshi, Saint Joseph's College, Chennai. ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையுடன் கோப்பையும் சான்றிதழும் இப்பொழுது வழங்கப்படுகிறது. எம் கௌரி, சக்தி கைலாஸ் பெண்கள் கல்லூரி, சேலம் அவர்கள் இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறார். மூன்றாம் இடத்தை பெறுவர் K Deepika, Saint Joseph School, Suramangalam. M G Srinidhi இவர் நான்காம் இடத்தை பெறுகின்றார். ஆர் சர்மிளா, சக்தி கைலாஸ் கல்லூரி, சேலம் இவர் ஐந்தாம் இடத்தை பெறுகின்றார்.
எபிலெப்சி பத்தின சில விஷயங்களை இப்போ நம்ம கூட ஷேர் பண்றதுக்காக I would like to welcome Doctor Pradesh Kumar அவர்கள் from Neuro Foundation Hospital, Salem.
எல்லாருக்கும் வணக்கம். We are in twenty twenty five, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். So thirty percent of epilepsy patients வந்து பார்த்தீங்கன்னா intractable epilepsy or refractory epilepsy அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்ட முப்பது சதவீதம் பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் ஃபிட்ஸ் அடிக்கும். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ரெண்டு முறை, மூணு முறை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல மருந்துகள் போட்டு கூட கண்ட்ரோல் ஆகாத ஒரு நிலை. It is now curable அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கு. And Neuro Foundation is the only private hospital in the entire country to form memorandum of understanding, M O U, ஒரு central government hospital, that too AIIMS Delhi கூட. So they have formed a big M O U with Neuro Foundation. ஏன் அப்படின்னா we give that much amount of care for epilepsy patients. இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு பக்கத்துலேயே கூட நீங்கள் அன்றாடம் எபிலெப்சி பேஷண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டவங்கள பார்த்துருப்பீங்க. இப் இதில் ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்த முடியும், மாத்திரையில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இல்லை அது வரக்கூடிய காரணத்தை சரி பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக சரியாக போயிடும். பட் தேர்ட்டி பர்சன்ட் நான் சொன்ன மாதிரி இந்த இந்த கேட்டகரியில் வர பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் என்ன பண்ணுவோன்னா we work them up. எதனால் இவ்வளோ இன்ட்ராக்டபிள், எதுக்குனால இவ்வளோ மாத்திரை கொடுத்துமே கண்ட்ரோல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறது, அந்த காரணத்தை கண்டுபிடிக்கக்கூடிய நாலேஜ், எக்ஸ்பர்டீஸ் எல்லாமே நியூரோ ஃபவுண்டேஷனில் உண்டு. And we consult with AIIMS Delhi. அங்கே இருக்கிற H O D of neurology and neuro surgery they இங்கே வருவாங்க வருஷத்துக்கு ஒரு முறை.
And we have brought it to that stage. இது வரைக்கும் செவன் டு எயிட் பேஷண்ட்ஸ் நாங்கள் ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். அதாவது எங்கேயுமே சரி பண்ண முடியாத இந்த ஃபிட்ஸை வந்து கண்டுபிடிச்சி அதுக்கான அட்வான்ஸ் சிகிச்சை முறை மூலமாக கம்ப்ளீட்டாக இப்போ ஃபிட்ஸ் இல்லாமல் they are living happy life. So இந்த லெவலுக்கு நம்ம போக முடியும். ஸோ அதுதான் இந்த மேரத்தானுடைய மெயின் நியூஸ். ஸோ இது வந்து ஒரு வைடர் ஸ்ப்ரெட்டாக போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது அதோட main thing. Thank you.
Mister Vimalan அவர்களை அழைக்கிறோம், President Salem Athletic Association. Salem Cycling Association Gokul மற்றும் டீம் அவர்கள் to the stage. Chairman Doctor Natarajan sir அவர்கள் ஹானர் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ஹஸ்தம்பட்டியினுடைய எஸ்ஐ மிஸ்டர் ஸ்ரீனிவாசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாணிக்க விநாயகம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சாருடைய எனர்ஜி நம்மளுக்கு ஒரு கால்வாசியாவது இந்த வயசுல இருந்துராதா அப்படின்னு தான் வந்து தோணுது. ஃபர்ஸ்ட் வின்னர் யாருன்றதை பார்த்துடலாம்.
உதகை மாவட்டத்தை சார்ந்த நிகில் குமார்.
ஒரு பயங்கரமான எனர்ஜியோட இன்னைக்கு நம்ம Salem marathon twenty twenty five சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருக்குங்க. நம்ம சேலம் காந்தி ஸ்டேடியம்ல அவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. பார்ட்டிசிபேட் பண்ணவங்க எல்லாருமே அவங்களோட எனர்ஜியை பார்த்து எங்களுக்கு இன்னும் வேற லெவலில் வைப் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே டைம் ஆயிடுச்சு, அதுக்குள்ளாரே எல்லாரும் முடிச்சிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ ஆர்வமாக ஒரு ஒருத்தருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. குழந்தைங்க கூட அந்த எனர்ஜியை வந்து ஏ நான் ஓடிட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தான் வந்து சொன்னாங்க. யாருமே டயர்டாக அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணல. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஈவெண்ட் நம்ம சேலம்ல இன்னைக்கு நடந்ததுக்கு. கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இதுல வந்து கலந்துக்கிட்டாங்க. அண்ட் இவ்வளோ பெரிய மாஸ் க்ரௌடை நாங்கள் ஹேண்டில் பண்ணோம்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவங்க எல்லாருமேன்னு சொல்லலாம். நம்ம Annapoorna Engineering College autonomous students, thank you so much உங்களுடைய வாலண்டியரிங் சப்போர்ட்டுக்கு. என்டையர் எங்கள் ஆர்கனைசிங் டீம் சார்பாக ஒவ்வொருத்தருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். க்ரௌடை சூப்பராக எல்லாருமே ஹேண்டில் பண்ணீங்க.
And with this இன்னைக்கு இந்த Marathon என்ன ஒரு தலைப்பில் நடந்துச்சுன்னா எபிலப்சி is curable, அதாவது வலிப்பு நோய் குணப்படுத்தக்கூடியதே அப்படின்ற ஒரு அவேர்னஸ் பீப்புள் மத்தியில் எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து நடத்தினோம். ஸோ எங்களுடைய ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்கும் இந்த தருணத்தில் மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். Puthuyugam மற்றும் சேலம் நியூரோ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை நடத்திய Salem marathon twenty twenty five எங்களுடைய sponsor, title sponsor neuro foundation மருத்துவமனை Salem, powered by D N C Chits Limited, Glam D House of Diamonds, branding partner Vivek Graphics, hospitality partner A M R Hotel, snacks partner Rudra Caterers, T-shirt partner Walrus and எங்களுடைய டிவி பார்ட்னர் புதிய தலைமுறை T V channel. Thank you so much. Epilepsy.